மாட்டு உரிமையாளர் எங்க தம்பி தம்பி சார் எல்லாரும் வெளியில வந்துருங்க. தம்பி சப்ஜெக்ட் உள்ள யாரும் உட்காரக்கூடாது. சப்ஜெக்ட் உள்ள யாரும் உட்காரக்கூடாது. ஆமா, வெளியில இருக்கணும். வேலைக்காடு வெளியில தான். ரைட். டீம் கேப்டன் ரெடியா பாரு. டீம் கேப்டன் யார் அவங்கம்மா? ரைட் தம்பி, நேரத்தை பாருங்க.
ரெடியா? டீம் கேப்டன் ரெடியா? ஓகே, கேர் வாங்க.
சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் அமராவதி பகுதியைச் சேர்ந்த வேலு கிருஷ்ணம்பலம் அவரது காலை. இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்தை சேர்ந்த பி வீரர். தம்பி எத்தனை பேர் உள்ள இருக்கிறியா? ஒன்னு ரெண்டு மூணு நாலு நாலு மூணு ஏழு ஒன்பது மணி இருக்கு. நீ படிச்ச வாத்தியார பத்து சொல்லி கொடுத்துருக்கிறாங்க. தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே களமிறக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அமராவதி பகுதியைச் சேர்ந்த வேலு கிருஷ்ணம்பலம் அவரது காலை.
போட ஆரம்பிச்சிருச்சு.
அந்த காலையை கட்டாயம் எடுத்து பரிசு வென்றே ஒரே நோக்கத்தோடு கோயிலம்பட்டி சேர்ந்த பிச்சைகள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
காரைக்குடி காரைக்குடி ரஸ்தா கிட்ட நடக்குது. ரஸ்தா கிட்ட.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு பெறுவதற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்றார். சிவகங்கை மாவட்டம் அமராவதி பகுதியைச் சேர்ந்த வேலு கிருஷ்ணம்பலம் அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு தொகை கோயிலா பட்டிக்கு கொண்டு செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு கோயிலாம்பட்டியை சேர்ந்த பிச்சைகள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு அமராவதி புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, கோயிலாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொய்யலூர் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர்கள் செய்யலாளர் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று, விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றாக இருந்தது எட்டாயிரத்தி ஒன்று. அத்தனை பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி பகுதியைச் சேர்ந்த வேலு கிருஷ்ணன் பெருமை சேர்க்கிறவா? கோயிலாம்பட்டியை சேர்ந்த பிச்சைக்குழு வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, ரோட்சி வினாசிலையா முட்டி காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, எங்க மாத்துவா? ஜோரா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
அந்த காலை அனுமதிக்கு கிழக்கு நத்த மாநிலம் கொண்டு தங்களை மருத்துவ பரிசீலனை கொண்டிருக்கிறார்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி போல் காளையா காளையர்களா, வீரர்கள் வெற்றி பெறாதீர்கள், மாடு விட்டுருங்க. கோயிலாம்பட்டி பிச்சை கொள்வது வெற்றி பெறாதீர்கள், மாடு விட்டுருங்க.
ஆ ஒன்னே ஒன்று தான் படிச்சேன்.